அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் எல்லாம் உடற்பயிற்சி செஞ்சு தான் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாங்க. இப்போல்லாம் நிறைய பேர் செல்லை பார்த்துட்டு சரியாக சாப்பிட்றதில்ல, சரியாக தூங்குறதில்ல, முக்கியமாக உடற்பயிற்சி செய்கிறதில்ல. தயவு செஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் உடற்பயிற்சி அவசியம். உடல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னா நல்லா உடற்பயிற்சி செய்யுங்க. கெட்ட நீர் வெளியேறும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மாத்திரை சாப்பிட தேவையில்ல, ஊசி போட தேவையில்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போக தேவையில்ல. உடற்பயிற்சி செய்யுங்க, முக்கியம், அவசியம். ஏன்னா அதே மாதிரி கடை வச்சிட்டு இருக்கக்கூடிய வியாபாரிங்க அவங்களுக்கு வந்து டைம் இல்லை டைம் இல்லைன்னு காலையில் கடையில் உக்காந்துட்டு நைட்டு வரைக்கும் கடையில் இருந்துட்டு உடற்பயிற்சி செய்ய மாட்றாங்க. ஒவ்வொரு வியாபாரிகளுக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, காலையில் எந்திரிச்சு உடற்பயிற்சி முடித்து அதுக்கப்புறம் வியாபாரத்துக்கோ.